அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. ஏன் அப்படிங்கிறத நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு எதனால் லைக் போட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் போடுற லைக்ஸ் தான் இந்த வீடியோவை பல பேருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட தினசரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொருளை கைமறவாக எங்கேயாவது வச்சுட்டு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம், காணாமல் போயிடும். அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே மன வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கும். ஏன்னா தொலைஞ்சது ஒரு முக்கியமான பொருளாகவும் இருக்கலாம், அத்தியாவசியமான பொருளாகவும் இருக்கலாம். அது காணாமல் போகும்போது நம்ம மனசில் வர்ற வருத்தத்துக்கு அளவே இருக்காது. அப்போ நம்ம தேடிக்கிட்டே இருப்போம், கிடைச்சிடாதாங்கிற ஏக்கம் தான் மனசில் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நம்ம கைமறவாக வச்சுட்டு தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால், இல்லை ஏதோ ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, எங்கேயோ நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சோம்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஹதீஸ்களில், துவாக்களில், நான் மதரசாவில் எங்கள் ஹஸ்ரத் சொல்லி நிறையா விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கேன். என்னோடய வாழ்க்கையிலையுமே நான் கைமறவாக வச்ச சில பொருட்களுக்கு, நான் தொலைச்ச சில பொருட்களுக்கு ஓதி பலனடைஞ்சிருக்கேன். வாங்க என்ன துவான்னு பார்க்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த துவாவை 11 முறை அல்லது 13 முறை அல்லது அந்த பொருள் கிடைக்கும் வரைக்கும், திரும்ப அந்த பொருள் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சோம்னு சொன்னால் அந்த பொருள் நிச்சயமாக நமக்கு கிடைச்சிரும்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதை தொடர்படியாக சொல்லிக்கிட்டே அந்த பொருளை தேடும்போது நமக்கு காணாமல் போன பொருள், கைமறவாக வச்ச பொருள் நமக்கு அல்லாஹ் நிச்சயமாக திருப்பி கொடுப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதி நீங்களும் இனிமேல் கைமறவாக ஏதாவது பொருளை வச்சிட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே தேடுங்க, நிச்சயமாக கிடைக்கலாம்.
இந்த வீடியோவை நான் ஸ்பெஷல் வீடியோன்னு எதனால் சொன்னேன்னு சொன்னால், எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கு இப்படி ஏதாவது நடந்திருக்கா, இதே மாதிரி பொருள் தொலைஞ்சு போய் இந்த துவா ஓதி திருப்பி மீட் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நம்பிக்கை கொடுக்குற விதமாகவும் இருக்கும். அடுத்த தடவை ஏதாவது பொருள் காணாமல் போகும்போது அல்லாஹ் கிட்ட கேட்டால் நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையும் அவங்களுக்கு ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது தெரியாமலும் சில பேர் இருக்கலாம், அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.